இந்த நேரத்துக்குள் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றா, இந்த மொபைல் போனால் சீரழிவுகள் ஏற்பட்டதா என்று கேட்டால் சந்தேகமே இல்லை, அது பெரும் முசீபத்தை உண்டாக்கி இருக்குது. இந்த டெக்னாலஜியில ஒரு பக்கம் எங்களுக்கு பெரும் நன்மை தந்திருக்குது, இன்னொரு பக்கத்தை பார்த்தோம்னா பெரிய முசீபத். அதை நான் சொல்லி நீங்க புரிய வேண்டிய தேவையில்லை, அன்றாடம் உங்க காதுக்கு கேட்கும். இது நடந்துச்சாமே, இப்படி ஆச்சாமே, தற்கொலை பண்ணிட்டாங்களாமே, இப்படி ஆயிட்டாமே. அதுக்கு பெருசா ஒண்ணும் வேணாம். ஒவ்வொரு பாடசாலை பாடசாலைகளுக்கு முதல் நிகழ்ச்சியை கூப்பிட்டாங்கன்னா இந்த பிள்ளைகள மெமரி கொஞ்சம் பேசுங்களேன், பிள்ளைகளை படிக்க வைக்க பேசுங்களேன் இப்படி சொல்லுவாங்க. அதான் பாடசாலைகள். இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? அண்மையில அழைக்கப்படுற ஒவ்வொரு பாடசாலைகளையும் தேசிய பாடசாலை, அதை பேசினாலும் பரவாயில்ல, அது முக்கியம்தான். அதை விட போதை பொருளை பேசுங்க. என்ன இப்படி மலிஞ்சிருக்குது, என்ன ஆச்சு பாப்ப. சில நேரத்துக்கு நெலும்பு வரும், சில காலத்துக்கு சில காலத்துக்கு நெலும்பே காண, சில காலத்துக்கு அந்த நொழும்பு வந்துச்சுன்னு வைங்க, கட்டிச்சு அந்த மாதிரி நொழும்பு நிறைஞ்சிரும். அப்படி எங்க திரும்பினாலும் யார் வாயிலையும் அவர் ஐசாமே, அவங்க கேஜியாமே, இது இப்படியாமே, அடிமையாயிட்டானாமே. இந்த அளவுக்கு என்னப்பா காரணம் என்பதை நானும் நீங்கள் ஆய்வு பண்ண தேவையில்லை. இலங்கை அரசாங்கம் பல நிறுவனங்களை வைத்து ஆய்வு பண்ணுது. யூஎன் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது, இலங்கை சம்பந்தமாக அறிக்கைகள் கொடுக்குது. குளியாப்பிட்டிய ஜோனை எடுத்து அந்த ஜோனுக்குள்ள உள்ள அந்த ரூரல் ஏரியாவும் சிட்டிக்குள்ள இருந்து அவர் ஆய்வு பண்றாங்க. என்னப்பா நடந்துச்சு நம்ம நாட்டுக்கு கேட்டா, இந்த மூன்று ஆண்டுகள் இந்த கோவிட்ல போச்சு பாருங்க, இதுக்கு பிறகு ஏற்பட்ட மாற்றம் தான் இதுக்கு காரணமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நான் சொல்லல, பலர்கள் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்துச்சு, பதினெட்டுல இருந்துச்சு, இப்படிப்பட்ட ஒன்பதாம் ஆண்டு பையன் அவன் பயன்படுத்துற அளவுக்கு இருக்கல, எட்டாம் ஆண்டு பையன் பயன்படுத்துற அளவுக்கு இருக்கல. இப்ப எல்லாருக்கும் தெரியுது இந்த போதை பொருளால் மக்கள் அவஸ்தைப்படுறாங்க, எல்லா வீட்லயும் பிரச்சனை. எப்படிப்பா வந்துச்சுன்னு கேட்டா, இந்த மூணு வருஷமா வீட்டுக்குள்ள இருந்து அந்த பிள்ளைகளுக்கு மொபைல் Phone கொடுக்கப்பட்டது. நாலாம் ஆண்டு புள்ள டீச்சர் சொல்றாங்க, அஞ்சாம் ஆண்டு, இதுக்கு முன்னாடி நாலாம் ஆண்டு மாறி இல்லை. இந்த மூணு வருஷம் கடந்ததுக்கு பிறகு நாம் பார்க்கிறோம், என்ன பேசுறாங்க அவங்க, என்ன என்ன பேசுறாங்க, எவ்வளவு தப்பெல்லாம் பேசுறாங்க. ஏனென்றால் இது விதைக்க வேண்டியதையெல்லாம் விதைச்சு முடிச்சிட்டு எதெல்லாம் கொடுக்கணுமோ அந்த மூணு ஆண்டுகள் மௌமூரா கிடைச்சிருக்குது. அதனால் பிள்ளைகள் அதை மாதிரி ஆக்ட் பண்றாங்க.